விருத்தாச்சலத்தை சுற்றியுள்ள திருமுதுகுன்றை சுற்றியுள்ள கிரிவலப்பாதையில் அற்புதமான சிவாலயம் நோக்கி இன்று வந்துள்ளோம். இப்பொழுது பெரிய கோயிலில் வந்து அந்த வழிபாடு பண்ணிவிட்டு அடியார்களும் இம்மாதிரியான ஆலயங்களை தெரிந்து இன்னும் பல நன்மைகள் பெற வேண்டி அடியார்கள் காணும் முன்னும் இந்த காணொலியை பதிவிடுகிறோம். அடியார் குடும்பத்தோடு வந்து இந்த மாதிரி ஆலயங்களை கண்டுகளித்து இன்னும் பல ஆலயங்களை அனைத்து பிரச்சனையும் தீர்க்க வல்ல இம்மாதிரியான ஆலயங்களை வழிபாடு செய்ய வேண்டுகிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து திருமுதுகுன்றம் அற்புதமான ஒரு ஆலயம். இக்காலத்திலே இப்படி இருக்குன்னா அக்காலத்தில் எப்படி இருந்திருக்கும். சிவாய நமக, சிவாய நமக.
பேக் எடுக்கிறீங்களா ஐயா?
திருச்சிற்றம்பலம். சிவமேதவம் தவமே சிவம். சிறப்பு வாய்ந்த திருமுதுகுன்றம் விருத்தாச்சலத்தை சுற்றியுள்ள கிரிவலப்பாதையில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடகிழக்கு தென்மேற்கு வடமேற்கு தென்கிழக்கு என்று 8 திசையில் உள்ள அற்புதமான பழமையான தொன்மையான அறியப்படாத சிவாலயத்தை நோக்கி சென்ற 31.08.2025 அன்று அற்புதமான முறையில் அடியார்கள் சூழ இறைவனுடைய திருவருளால் பேரருளால் 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னியாட்டு பெருந்தாள் நடைபெற்றது. ஒரே நாளில் காலை 4 மணி தொடக்கம் 9 மணி, இரவு 9 மணி. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த ஆலயத்தை அடியார்களும் பார்த்து அவர்களும் சென்று வழிபட வேண்டி ஒவ்வொரு ஆலயமாக நன்றி சொல்வதற்காக இன்று வந்துள்ளோம். அந்த வகையில் கட் பண்ணுங்க. இப்பொழுது விருத்தபுரீஸ்வரர், அதாவது பழமலை ஆதரவை நோக்கி வந்துள்ளோம். இந்த ஆலயத்திலிருந்து தொடக்கம் 8 ஆலயங்களை வழிபாடு செய்ய வந்துள்ளோம். அந்த 8 ஆலயத்தில் முதல் ஆலயமாக இங்கிருந்து சிதம்பரம் சாலையில் அமையப்பட்டுள்ள சுமார் 2.2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூதாம்பூர் என்ற ஊரில் முதல் ஆலயமாக இந்திரலிங்க ஆலயத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். அது அருள்மிகு சுவர்ணகடேஸ்வரருடைய ஆலயம். வாருங்கள் வாருங்கள் செல்வோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
சரி சரி சரிங்க, வந்துடுறேன். நான் முடிஞ்ச
ஒவ்வொன்றும் அப்பப்போ தேவையானதை எடுங்க.
அப்போ தெரியுங்களா? சரி, அப்போ அதான் கேட்டேன், முன்னாடியே கேட்டேன். அவங்க ஐயாவுக்கு தெரியுமோ தெரியும்னு கேட்ட காரணமே அதுக்கு தான் கேட்டேன். அப்போ ரைட்டு, நான் இனிமேல் நான்
திருச்சிற்றம்பலம். இப்பொழுது முதலாவது ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். இந்திரலிங்கமாகிய பெரிய கோயிலிருந்து நேரடியாக சிதம்பரம் சாலை வழியாக இப்போ வந்துட்டோம். இந்த ஆலயம் வந்து உங்களுக்கு அருள்மிகு சுவர்ணகடேஸ்வரர் அற்புதமான ஒரு திருத்தலம். முதல் ஆலயமாக இந்திரலிங்க ஆலயமாக இந்திரனால் வழிபட்டு இந்திரனால் கட்டப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயம். பூதாம்பூர் என்ற ஊரில் அமர்ந்த அருள்பாலிக்கும் இந்த ஆலயத்தை நோக்கி செல்லுவோம். வாருங்கள் வாருங்கள் அழைக்கிறோம். அடுத்தபடியாக ஆலயம் செல்லும் தகவல்கள் தொடர்ந்து வரும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
நம்ம இந்தியன் கோயில் மாதிரி இருக்கும். அது அப்படியே மூட்டை கட்டிடுங்க. மூட்டை கட்டி முடிஞ்சு எதுவுமே போடாதீங்க. மூட்டை கட்டிடுங்க.
ரெண்டாவது முறையா பார்த்துருக்கேன்.
சட்டை போடாதீங்க.
சட்டை போடாதீங்க.
ஆமா,
போடக்கூடாது, போடக்கூடாது, போடக்கூடாது.
போடக்கூடாது. இது சிரிப்பு. தங்க சிரிப்புதான்.
அமைதி, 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 அமைதி. வீடியோ ஓடுது.
ம்.
ஐயா ஒரு இடத்துல கட்டு முடிங்க, முடிங்க, கண்ணு முடிங்க. ஒரு போட்டோ வருங்க. ஐயா போதுமையா?
நான் ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் போட்டு மாறிடுச்சு.
திருச்சிற்றம்பலம். இப்பொழுது விருத்தாச்சலம் திருமுதுகுன்றத்தில் உள்ள கிரிவல பாதையில் இரண்டாவது ஆலயமாகிய நமது அக்னி லிங்கத்தை நோக்கி வந்துள்ளோம். இந்த அக்னி லிங்கம் கிட்டத்தட்ட முதலாவது ஆலயமாகிய இந்திரலிங்கத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பட்டுள்ள ஏனாதிமேடு பகுதியில் அமையப்பட்டுள்ள அருள்மிகு ஏக மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்துல அக்னி பகவானால் வழிபட்டு அக்னி பகவானால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். நன்றி கூறுவதற்காக வந்துள்ளோம். அடியார்களும் இம்மாதிரியான ஆலயங்களை வந்து வழிபட வேண்டி வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். வாருங்கள். சிவாய நமக. 7 வயசு குழந்தை
தினம் படுற நரக வேதனை நமக்கு தான் தெரியும்.
இருக்கட்டும் இருக்கட்டும். உள்ளங்கள் அழுதாலும் உடல்கள் சீர்கட்டும். அவ்வளவுதான். ஏன்னா சென்ற முறையை உங்களை எதிர்பார்த்தோம்.
இல்லை, சீக்கிரமா கூட்டு போக மாட்டேங்கிறாரு.
ஆளை மட்டும் போக மாட்டார். 100 வயசுக்கு பிறகு போக முடியல.
100 வயசு உங்களுக்கு எழுத்து வந்து 100 வயசு தான். இந்த வரேன், இந்த வரேன்
தினம் தினம்
ஐயா, ஒரு நிமிஷம். ஆனா நாங்க வந்து இது கேட்ட கொஞ்சம் நாங்க வந்து இளைஞரோட சக்தி வேணும்னு கேட்கிறோம். மாட்டோம். இளைஞர் சக்தியை ஒரு கொடுங்க, குழந்தை சக்தி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதனால 100 வயசு நோய் நொடி இல்லாம 100 வயசு.
நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.